இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன Kandurata FM வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தருணமாக முதல் தடவையாக அறிவிப்பாளர் பயிற்சி பாடநெறி தமிழ் மொழி மூலமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. Kandurata FM பிரதி பணிப்பாளர் திரு நஜிப் ஜெயசூரிய தலைமையில் அவருடைய ஆலோசனை வழிகாட்டலோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் இந்த அறிவிப்பாளர் பயிற்சி பாடநெறியின் முதல் கட்ட அமர்வு கடந்த 2025 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 முதல் Kandurata FM கேட்போர் கூடத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தமிழ் மொழி மூலம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த கற்கை நெறியின் முதலாவது அமர்வை நடாத்தினார் ஊடக பயிற்றுவிப்பாளரும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான இஸ்பஹான் ஷரீஃப்தீன். இதன்போது கற்கை நெறிக்கு உள்வாங்கப்பட்டுள்ள மாணவ மாணவிகளை திசை முகப்படுத்தியதோடு ஊடக பரப்பு, தொடர்பாடல் பொறிமுறை, வானொலி நிலையத்தின் தொழிற்பாடுகள் மற்றும் பல விடயங்கள் தொடர்பில் அவர் சிறப்பாகவே விரிவுரை நடாத்தினார். அறிவிப்பாளர் பயிற்சி நெறியின் முதல் கட்டத்தின் முதல் நாள் அமர்வை வரவேற்புரையோடு ஆரம்பித்து வைத்திருந்தார் Kandurata FMஇன் தொழில்நுட்ப உதவியாளர் தம்மிக தனசேகர. அத்தோடு பாடநெறியின் உள்ளடக்கம் பற்றிய தெளிவினை வழங்கியிருந்தார் அறிவிப்பாளர் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் AR Mohammed Munas. பாடநெறியினை சிறப்பாக நடத்துவதற்கான முன்கூட்டிய ஒழுங்குகளை மற்றும் முன்னேற்பாடுகளை சிறப்பாகவே செய்திருந்தார் அறிவிப்பாளர் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் முகமது ஜாஹிரா. மலையகம் மற்றும் நாட்டின் பல பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் Kandurata FM வானொலி நிலையத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைவர் பேராசிரியர் உதித்த ஜாய்ஷான் குணசேகர மற்றும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன பணிப்பாளர் நாயகம் தமிந்த குமார ஆகிய இருவரும் இந்த பாடநெறி தொடர்ந்தும் வெற்றிகரமாக இடம்பெற தன்னுடைய முன்கூட்டிய வாழ்த்துக்களை நேரடியாகவே தெரிவித்திருந்தனர். Kandurata FM முஸ்லிம் பிரிவின் முதன் முயற்சியாக மேற்கொள்ளப்படும் இந்த அறிவிப்பாளர் பயிற்சி பாடநெறியின் வெற்றிக்கு Kandurata FM முஸ்லிம் நிகழ்ச்சியின் பொறுப்பாளர் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் AMM Raleem தொடர்ந்து பங்களிப்புகளை வழங்க தயாராகவிருக்கிறார். அறிவிப்பாளர் பயிற்சி பாடநெறி முடிவில் பங்கு பற்றியவர்களுக்கு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் வழங்கும் பெறுமதியான சான்றிதழும் வழங்கப்படும். திறமையானவர்களுக்கு எதிர்காலத்தில் Kandurata FM வானொலியில் அறிவிப்பாளராக இணையும் வாய்ப்புகளும் வழங்கப்படும். தொடர்ந்தும் இந்த பாடநெறியோடு இணைய விரும்புபவர்கள் 0775752979 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்வதன் மூலம் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஃபாத்திமா, எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
வரலாம் அல்லது மனநோய்களுக்கு ஏற்கனவே.